வளர்த்துறத பொறுத்து தான். ஆ ஆ அந்த அந்த குட்டிலாம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? அந்த குட்டிலாம் மூணு ரூபாங்களா? நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? கிருஷ்ணகிரி டேமுங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? எவ்வளோ வருஷமாக வரீங்க? எவ்வளோ வருஷமாக வியாபாரம்? பத்து வருஷமாக இங்கே வரீங்களா? சே இத்தனை சேலம் கருப்பு.
நல்லா ஒரு மாதிரி
குருவியா என்னத்துக்கு குருவியா?
அது அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
எதுண்ணா?
செம்மறி ஆடு.
இது செம்பரியாடா?
ஆ, ஆறு.
இது ஆறரை சொல்கிறேண்ணா.
எத்தனை கிலோ வரும்?
அது வரணும் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ மேலே வரணும். ஆ, எல்லாம் கழிச்சிட்டான்.
அஞ்சு கிலோ ஆறு கிலோ. கறி கறி வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரும்.
ஆ, ஆறு ஏழு கிலோ வரும்.
எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆறரை.
ஆறரை சொல்கிறீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு அஞ்சு ரூபா தான் கொடுத்துருவோம்.
அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இது எவ்வளோ கேட்டிருக்காங்க?
கேட்குறாங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக அப்படியே அஞ்சு ஏழ்நூறு வரைக்கும் கேட்குறாங்க.
இல்லை ஒட்டு மொத்தமாக அப்படியே கேட்குறாங்க.
நான் ஆறு ரூபாயில கொடுக்கலன்னு.
ஓ, ஆறு ரூபாய் கம்மி இல்லை, அஞ்சு ஏழ்நூறுனா கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சு எழுநூறு வரைக்கும் கேட்குறாங்க. நீங்கள் ஆறு ரூபானா கொடுக்கலான்ட்டுக்கிறீங்க.
ஆ
இப்போ இது வந்து வீட்டில் சோக்கு வளர்த்துற ஆடுங்களா?
ஆமாம், ஷோ கொடுக்குறேன்.
அது அது எவ்வளோ சொல்கிறீங்க?
அது பதிமூன்றரை பதிமூன்றரை சொன்னேன்.
ரெண்டும் சேர்த்து பதிமூன்றையா?
ஆ, ரெண்டும் சேர்ந்து பதிமூணு.
எவ்வளோ கேட்டாங்க?
அவங்க ஒம்பது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒம்பது ரூபா பத்து ரூபா கேட்குறாங்களா? இது எத்தனை மாதத்து குட்டி இது?
இது ஆறு ஏழு மாதத்துக்கு குட்டி.
ஆறு ஏழு மாதத்து குட்டி. அது இவ்வளோதான் வளர்ச்சி, இவ்வளோதாங்களா?
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் அப்படியே கீழே விரியும் விரியும்,
அப்படி இன்னும் விரியும். அதாவது வளராது, கீழே மட்டும் அகலம் மட்டும் இதாகும்.
அகலம் மட்டும் வரும். கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட் வரும்.
இன்னும் ரெண்டு இன்ச்சு ஹைட் வரும்.
வாங்க வாங்குறா, நானு கூட்டு கொடுக்குறேன். பதிமூணாயிரம் முப்பதாயிரம் நான் எப்படி முதல் சொல்லி பார்க்கலாம். அதில் இங்க பாரு, நான் இங்க பாருண்ணா, ஏழரை வேலைக்கு வாங்கணும் உன் குட்டிக்கு உண்மையிலேயே சொல்றேன். முத ஆடு ஒரு ஆடு வாங்கணும். லாபமோ நஷ்டமோ அஞ்சாயிரம் போனா கூட போட்டோம்.
போங்க. இவ்வளோ இருக்குது. இது பாரு, அடையாளத்துக்கு பாரு. நான் பத்து நாள் இங்கே உட்காந்துருக்க மாட்டேங்குது.
இல்ல அங்க கொஞ்சம் தூரம் போ, எல்லாம் அவுத்து விட்டுருவோம்.
ஒன்று ஓடி போச்சு பிடிக்க மாதிரி குட்டி.
போ நேரா போ. அப்படி
வாழை பிடிச்சி ஓட்டணும்.
அது கொட்டாடியா எவ்வளோ பதினாலு.
அது
அந்த பக்கம் பாருங்கண்ணா.
சந்தையிலே பெரிய வியாபாரி இவர் தான். ஏதோ டிவிக்கு எடுக்கிறா. என்ன டிவிப்பா? யூடியூப். யூடியூப்.
போன வாரம்
ரெண்டு பண்ணி ஆடு.
அப்பா
வரேன் இரு, வழி வேணும்.
இது வேற.
ஏய் வடங்க, முன்னாடி வடங்க. ஏய்.
ப்ரோ அங்கே போகிறதுரா.
தலைவர்.
எங்கண்ணா கொம்பு இல்லை?
ரொம்ப இல்லை தலைவரே, வெள்ளாடு தான்.
என்ன ஆடுண்ணா அது பேர் என்னண்ணா? வெள்ளை ஆடுதாங்களா? எந்த ஊர் ஆடுங்கண்ணா அது?
இது மேலே பெங்களூருக்கு மேலே
என்னங்கண்ணா?
ஆந்திராவில் வாங்கி வந்தோம்.
ஆந்திரா ஆடுங்களா? எத்தனை கிலோண்ணா இருக்கும்?
இது அறுபது கிலோ வரும் கறி மட்டும்.
கறி மட்டும் அறுபது கிலோ வருங்களா? எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
நாற்பத்தி ஏழாயிரம்
நாற்பத்தி ஏழாயிரங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா?
அவன் கேட்டிருக்கு.
எவ்வளோ கேட்டிருக்காங்க?
முப்பத்தி ஏழு கேட்டுக்கிறாங்க.
முப்பத்தேழு வரைக்கும் கேட்டிருக்காங்க. எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நாற்பது ரூபா தான் கொடுத்துருவோம்.
நாற்பது ரூபா இருந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறீங்க. எத்தனை வருஷத்து ஆடுண்ணா அது?
இது என்ன ரெண்டு வருஷம்
ரெண்டு வருஷம் ஆடுங்களா? ரெண்டு வருஷத்துல எவ்வளோ வளருங்களா?
நாலு பல்லு தான்.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் டேம் ஊர், கிருஷ்ணகிரி டேம்.
கிருஷ்ணகிரி டேமுங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? எவ்வளோ வருஷமாக வரீங்க? எவ்வளோ வருஷமாக வியாபாரம்? பத்து வருஷமாக இங்கே வரீங்களா? இது காவேரிப்பட்டினங்களா? இது வெள்ளாடு தான் இல்லைங்களா? எத்தனை வருஷத்து ஆடுங்கண்ணா அது? ரெண்டு வருஷங்களா? எல்லாமே ரெண்டு வருஷத்து ஆடுதாங்களா? எவ்வளோ ரேட் சொல்கிறீங்கண்ணா? இருபதாயிரங்களா? ஒன்று இருபதாயிரம். மொத்தமாக மூணு சேர்த்து அறுபதாயிரம் சொல்கிறீங்க. தனித்தனியாக கேட்டாலும் கொடுப்பீங்க. ஆ, ஏதாவது கேட்டிருக்காங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? பதினேழு பதினெட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க. எவ்வளோண்ணா கொடுக்கலான் இருக்கீங்க? பதினெட்டுனா கொடுக்கலான்னு இருக்கீங்க. நீங்கள் வியாபாரிங்களா? எவ்வளோ வருஷமா வரீங்க இந்த சந்தைக்கு? எ- எத்தனை வருஷமா? பதினஞ்சு வருஷமா வரீங்களா? வேற எந்த சந்தைக்கெல்லாம் போகிறீங்க? நாட்றம்பள்ளி போகிறீங்க. நான் கொஞ்சம் அப்படியே நவுந்துங்கண்ணா. அண்ணா, இது என்ன ரக ஆடுண்ணா அது? ஜமுனா பாறீங்களா? நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? ராயக்கோட்டைங்களா? இது எத்தனை வருஷத்து ஆடுங்கண்ணா அது? ரெண்டு வருஷத்து ஆடுங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு? அறுபத்தஞ்சாயிரம். யாராவது கேட்டிருக்காங்களா? ஐம்பது ரூபாய் கேட்டிருக்காங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான் இருக்கீங்க? அறுபது ரூபா இருந்தால் கொடுக்கலான் இருக்கீங்க. இது இன்னும் வளருமா? இது அவ்வளோதாங்களா? இன்னும் வளருங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? ஓ, ஓன் யூஸ்க்கு நீங்கள் த தனிப்பட்ட முறையில் வளர்த்துனதா அது? ஏன் கொடுக்குறீங்க இப்போ?
இன்னொரு இருக்கு, நம்ம பிரேக் பண்ணிட்டோம். வேற இருக்கு.
போய் இன்னொன்று வச்சுருக்கீங்க வளர்த்துறதுக்கு. இது எங்கே வாங்குனீங்க?
இது ஒஸ்கோட்டா.
எங்கே? கர்நாடகாவில் வாங்குனீங்களா? எஸ்கோட்டா அங்கே வாங்குனீங்களா?
எவ்வளோண்ணா அந்த ஆடு? இருபத்தி மூணா? எத்தனை கிலோ வரும்? இருபத்தஞ்சு கிலோ, இருபத்தேழு கிலோ வருங்களா? ஏதாவது கேட்டிருக்காங்களா முன்னாடி? பத்தொம்பது ரூபாய் கேட்டாங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான் இருக்கீங்க? இருபது ரூபாண்ணா கொடுத்துடலான் இருக்கீங்க. இருபத்தொன்னுனா கொடுத்துடலான் இருக்கீங்க. இது எத்தனை வருஷத்து ஆடு? ஒரு வருஷத்துக்குட்டி தான். நீங்கள் நீங்கள் எந்த ஊர்? காரிமங்கலம் பக்கமா? எத்தனை வருஷமா இங்கே வரீங்க? பல வருஷமா வரீங்க. வியாபாரிங்களா நீங்கள்? ஆ, நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? டேம் பக்கத்துலேருந்து வரீங்களா? இது என்ன ரக ஆடுங்கண்ணா? அது
வெள்ளாடுண்ணா, நாட்டாடு.
நாட்டு ஆடுங்களா? எல்லாமே ஒரே சைஸாக இருக்கு. எத்தனை வருஷத்து ஆடுங்கண்ணா இதெல்லாம்? மூணு வருஷம் ஆடுங்களா? கறி எவ்வளோ வருங்கண்ணா அது?
ஒன்று முப்பது கிலோ, இருபத்தஞ்சு கிலோ.
ஒன்று என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஒன்று பதினேழாயிரம், பதினாறாயிரம்,
பதினேழாயிரம் சொல்கிறீங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு கேட்டிருக்காங்களா? எவ்வளோனா கொடுக்கலான்னு இருக்கீங்க? பதினாறு ரூபா தான் கொடுத்துடலான்றீங்க. நீங்கள் வியாபாரிங்களா? எப்பவுமே இந்த சந்தை இவ்வளோ கூட்டமாக இருக்குங்களா?
எப்பவுமே இந்த வெளி சந்தைனா கூட்டம் தான்.
வெள்ளி சந்தைனா கூட்டமாக இருக்கும். இப்போ இந்த ஆடி மாதம் அதனாலலாம் இல்லை, பொதுவாகவே கூட்டமாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை
இங்கே தோராயமாக எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வருவாங்க? நாங்கள்
சுத்தோட்டார் எல்லா ஊர்லேருந்து ஆடு வரும்.
இப்போ கர்நாடகா அந்த மாதிரி இடத்துலேருந்து வராங்க, எல்லா ஏரியாவிலேருந்தும் வராங்க. ஏதாவது வியாபாரம் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இது மேலே தான் பண்ணணும். எவ்வளோ நாள் இந்த சந்தை இருக்கும்? சந் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும்.
இது அதானா
ஆ, இந்த செம்மறி ஆடு வித்தியாசமாக இருக்கு.
காவர்பட்டினம்.
காவேரிப்பட்டினமா? இல்லை லோக்கல் ஆடா இல்லை வேறு ஆந்திரா அந்த மாதிரி ஆடுங்களா? அது லோக்கல் ஆடுங்களா? நிறைய முடி இருக்குண்ணா.
அது அப்படிதானே இருக்கு அந்த ஆடு.
ஏன்னா இங்கே செம்மறி ஆடு எல்லாம் வேற மாதிரி இருக்குது, இது மட்டும் வேற மாதிரி.
குருமாடு அப்படிதானே இருக்கும் குருமாடு.
குருமாடா? எத்தனை கிலோ கறி வரும்ண்ணா அது?
வரணும், ஒரு பதினேழு கிலோ கறி வரும்.
பதினேழு கிலோ வருங்களா? இது எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா அது?
இருக்கும் ஒரு நாலு மாதம்.
நாலு மாதத்துக்கு குட்டிங்களா? இன்னும் நல்லா வளரும். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆனால் அது பாஞ்சாயிரம் வந்து கொடுத்துடலான்னு
ஜோடிங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா?
பதிமூணு வரைக்கும் கேட்குறேன்.
பதிமூணு வரைக்கும் கேட்டாங்க. சரி
இங்க பாருண்ணா,
அண்ணா, என்ன அப்படியே எத்தனை பல்லுங்கண்ணா இருக்குங்கண்ணா?
ஆறே பல், ஆறே பல்லுண்ணா. எலசு ஆ எலசுண்ணா.
ஆறு பல்லுங்களா? எவ்வளோ ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
கையாடுண்ணா,
என்னங்கண்ணா?
கையாடு.
கையாடுங்களா? இல்லை எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது பதினாறு சொன்னா, இது பாரு பதினாலு கொடுண்ணா.
பதினாறு, அது பதினாலுங்களா?
பதினாறு, இது பதினாலு, ரெண்டாயிரம் கம்மி அதுக்கு. இது ரப்ப சனை அது. கேளுண்ணா,
அண்ணா இது எந்த ஊர் ஆடுங்கண்ணா? எந்த ஊர் ஆடு இது? கொடியாடு தான். கால் நல்லா உயரமாக இருக்கிறதே வந்து கொடியாடு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற ஆடுங்க இல்லைங்களா? தூத்துக்குடி சைடு இருக்கிறது. இங்கே இந்த ஆடு மட்டும் இவ்வளோ சந்தை, இவ்வளோ ஆட்டில் இந்த ஆடுங்க மட்டும் இங்கே தான் ஆடு இருக்குது. நீங்கள் தூத்துக்குடி பிடிச்சி வந்தீங்களா? இது எத்தனை மாதத்துக்கு குட்டிங்கண்ணா அது?
ஒரு
ஒரு வருஷம் இருக்குங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? ஆ, பண்ணை போட்டிருக்கீங்களா? வளர்க்க பிடிச்சிட்டு வந்தீங்க. ஆ, இப்போ ஏன் விற்கிறீங்க? வளர்த்து வளர்ந்துருச்சுன்னு விற்கிறீங்களா? ஓ, வளர்த்து விற்கிறீங்க, வளர்த்து விற்கிறீங்க. எவ்வளோ நான் ரேட் சொல்கிறீங்க? ஜோடி முப்பத்தாறுங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா? முப்பது ரூபாய் கேட்டிருக்காங்களா? முப்பது ரூபாய் கட்டுப்படி ஆகலைங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க? ஆ, எல்லாமே கொடி ஆடுதாங்களா? எவ்வளோ ஆடுண்ணா இருக்குது இதில் உங்களுதுல?
மொத்தம் பதினேழு இருக்குண்ணா. பதினேழு
பதினேழு ஆடுங்களா? ஏதாவது விற்றுட்டீங்களா?
குட்டிங்கெல்லாம் வித்துட்டோம்.
குட்டிங்களா விற்றுட்டீங்களா?
ஆடு மட்டும் தான் இல்லை.
குட்டிங்களா என்ன ரேட்டில் என்ன இருக்குண்ணா?
குட்டிங்கெல்லாம் வித்துருச்சுண்ணா.
ஆ,
மூணு ரூபா. சின்ன குட்டியாக இருந்தால் ரெண்டு ரூபா.
இப்போ அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து பராமரிக்க முடியுதுங்களா? செட் ஆகுதுங்களா?
ஆகுறது அவங்க வளர்த்துறத பொறுத்து தான்.
வளர்த்துறத பொறுத்து தான்.
வளர்த்தல வளர்த்தலே செட் ஆகாது.
ஆ, அந்த அந்த குட்டிலாம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
எந்த குட்டி?
அந்த குட்டிலாம்
மூணு ரூபாண்ணா.
மூணு ரூபாங்களா? இல்லை ஹைதராபாத் ஆடுங்களா? இல்லை எல்லாமே வெள்ளை ஆடு தான், எல்லாம் கிராஸுங்களா? எவ்வளோ வரும் ஒரு ஆடு? எவ்வளோ இது? இந்த ஆடு எவ்வளோ விலை வருது? முப்பதாயிரமா? எவ்வளோ கிலோ வரும்? பதினஞ்சு கிலோங்களா? அண்ணா இது எந்த ஊர் ஆடுங்கண்ணா?
பெத்த மட்டி தான்.
என்னண்ணா எத்த மாட்டீங்களா?
பெத்த மட்டு பெத்த மட்டு.
இல்லை தமிழ் இங்கே லோக்கல் ஆடுதாங்களா? இதில் எல்லாத்துக்குமே கொம்பு வித்தியாசமாக இருக்குது.
இது கர்நாடகாலேருந்து வாங்கினது.
கர்நாடகாங்களா?
இது நம்ம லோக்கல்.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க அது?
இருபது ரூபா சொல்கிறேன், இருபதாயிரம்.
இருபது ரூபாங்களா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
பத்தொம்பதாயிரம் தான் கொடுத்தேன்.
பத்தொன்பதாயிரம்ண்ணா. எவ்வளோ எத்தனை கிலோ வரும்ண்ணா?
உயிரடிக்கு ஒரு நாற்பது கிலோ வரும்.
என்னண்ணா
உயிரடிக்கு நாற்பது கிலோ.
உயிர் அடைக்கு நாற்பது கிலோங்களா?
இதெல்லாம் உங்களுதானா? எவ்வளோண்ணா எவ்வளோண்ணா ஆடு இது?
ஆடு பதிமூணு ரூபா சொல்லுது, பத்து உடச்சு கேட்குறாங்க.
பதிமூணு ரூபா சொல்கிறீங்க, பத்து அடிச்சு கேட்குறாங்களா? எத்தனை கிலோ வரும் அது?
இருபது கிலோ வெளியே வரும்.
எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது.
ஆமாம், ஒரே சைஸ்.
இருபது கிலோ வருங்களா? எப்படி கறி இருபது கிலோ வருங்களா?
கறி இருபது கிலோ வரும்.
ஆ, எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க? பத்து ரூபா உடச்சி கேட்குறாங்களா?
பத்து உடச்சு கேட்குறாங்க.
நீங்கள் சொல்கிறது பதிமூணு ரூபா சொல்கிறீங்களா?
பதிமூணு ரூபா சொன்னோம்.
ஏதாவது வாங்கிட்டு போயிருக்காங்களா? விற்றுருக்கீங்களா?
நாங்கள் வாங்கி அந்த விற்கிறது.
ஆ, நீங்கள் வியாபாரி.
ஆ
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
ஆ காரிமா.
காரிமங்கலங்களா?
இல்லைண்ணா தம்பியா
எவ்வளோண்ணா குட்டி இது?
எட்டாயிரம் கொடுங்க.
ரெண்டும் சேர்த்துங்களா?
மூணு.
மூணா? எங்க இன்னொன்று அங்கே இருக்கா? இது என்ன ஆடுங்கண்ணா இது? வெள்ளாடுதாங்களா?
ஆ, வெள்ளாடு ரெண்டு ஒரு ஆடு.
எத்தனை மாதத்து குட்டிங்கண்ணா இது?
அதானா ஒரு நாலு மாசம் குட்டி அவ்வளோ. இது ஒரு அஞ்சு மாசம் குட்டிக்கு அது.
இது நாலு மாதத்து குட்டிங்களா?
ஆ
அது வந்து அஞ்சு மாதத்து குட்டி.
ஆ எட்டாயிரம்.
மூணும் சேர்த்து எட்டாயிரம் சொல்கிறீங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க?
ஆ கேட்டாங்க ஆறு ரூபா.
ஆறு வரைக்கும் கேட்டிருக்காங்களா?
ம்
எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? கேட்ட
நான் ஏழரைக்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். என்ன?
ஏழரைக்கு மேலேயா? நான் எவ்வளோண்ணா குட்டி எவ்வளோண்ணா
வேணுமாண்ணா?
விலை கேட்குற வீடு?
ஏதோ நாலு ரூபா, நாலு நாலரைன்னு வரணும்.
நாலு நாலரைங்களா? எத்தனை மாதத்து குட்டி?
கொடுங்க, ஒரு கொஞ்சம் வேலை கொஞ்சம் பூரா பேச முடியாது இல்லைங்க. வராது சாமி, அஞ்சு ரூபாய்க்கு கீழே வராது. அஞ்சு ரூபாய்க்கு கீழே வராது. பழைய எப்படி அண்ணா காலடு வராது தலைவரை. குட்டியை பாருண்ணா, குட்டியை தூக்கி பாருண்ணா. கலரையா கருப்பா பிறந்த வெள்ளையா பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க எல்லாம். பேரன் லெவலில் சின்ன அடிச்சுன்னு குட்டியெல்லாம் கார் சொல்லு. நான் என்ன சொல்றேன்? ஆகா தலைவர், காத்து போட நான் காலு கேட்க
என்ன எவ்வளோ சொன்னீங்க?
அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிச்சுன்னா அப்படியே ஆவரேஜா நாலரைன்னு கேட்குது குட்டி.
எல்லாம் எல்லாம் சேர்த்து ஆவரேஜாக நாலரை சொல்கிறீங்களா?
வேலை வேலை.
ஒன்று வந்து அஞ்சரையா?
ஆமாம்,
அவர் எவ்வளோ கேட்டார்?
குட்டி நல்லா இருக்காம்பா, புடிச்சுமாப்பா தலைவரா.
எவ்வளோண்ணா கேட்டாங்க?
நாலாயிரத்தி முந்நூறு, இரநூறா முந்நூறா.
நாலாயிரத்து. ஆ, எல்லாம் கெடா குட்டியாங்கண்ணா? எல்லாம் கெடா குட்டியா?
கொட்டை இருக்கு, கிடையாது.
பொட்டை இருக்கு. பொட்டை எவ்வளோண்ணா? க கெடா எவ்வளோண்ணா?
மொட்டை குட்டி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா.
மூணாயிரத்தி ரூபா. கெடா குட்டி?
கெடா குட்டி ஒரு நாலு ரூபா, நாலு இரநூறு இப்படி வரும்.
ஆ,
அதுக்கு ஒரு ஐநூறுரூவா வித்தியாசம் ஆகும். குட்டிங்கெல்லாம் தலை சாப்பிட்ற குட்டிங்கண்ணா.
நல்லா இருக்கு.
வாண்ணா, ஏற்ற வாண்ணா, தரணும் வாண்ணா.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா நாலரை விலை சொல்லுதுண்ணா.
நாலரையா? எவ்வளோ?
ஆ, நாலரை விலை சொல்லுது. நாலு முந்நூறு தான் கொடுத்துருங்க.
நாலு மூணு வந்தால் விடுங்க. எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க?
இது அவங்க வந்து நாலு வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
நாலு வரைக்கும் கேட்டாங்களா? எ- எத்தனை மாதத்து குட்டிங்கண்ணா அது?
அது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாதத்து குட்டிங்களா? நாலு பொட்டை குட்டியா? எவ்வளோ குட்டி? எவ்வளோ? நாலு சேர்த்து பதினோரு ரூபா சொல்கிறீங்களா? எத்தனை மாதத்து குட்டிங்கண்ணா அது? மூணு மாசமா? எல்லாமே வெள்ளாட்டு குட்டி தான். எல்லாமே வெள்ளாடு தான். எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க? ஒம்பது ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பதினோரு ரூபா சொல்கிறீங்களா? எவ்வளோதான் கொடுப்பீங்க? பதினொன்று தான் கொடுப்பீங்க.
ముప్పది రూపాయలు అట్టా తీసుకో.